அடுத்து சங்க இலக்கியம் செந்தமிழ் செம்மொழி என்பதற்கு மிகப்பெரிய அடையாளம் ஆதாரம்னா ஏ கே ராமானுஜன் ஒருத்தர் இருந்தார். ஏ கே ராமானுஜன் சிகாகோ பல்கலைக்கழகத்திலிருந்து பெரும் பேராசிரியர். சங்க இலக்கியத்தை உவேசான்னு சொல்றோம்ல, உவேசாவால சங்க இலக்கியம் தமிழில் தமிழ்நாட்டில் பரவியது. உலகத்துக்கு யாரால பரவியது? ஏ கே ராமானுஜத்தால் தான் பரவியது. ஏ கே ராமானுஜம் மொழிபெயர்ப்புல சில குறைகள் இருந்தாலும் அவரோட மொழிபெயர்ப்பால தான் உலகம் சங்க இலக்கியத்தின் உன்னதத்தை புரிந்து கொண்டது, கொண்டாடியது. ஒரு எடுத்துக்காட்டு சொல்லணும்னா, ஒரு இந்திய தாய்மொழியாக கொண்ட ஆங்கிலத்தில் எழுதுற எழுத்தாளர் விக்ரம் சந்திரான்னு பேரு. விக்ரம் சேத்து இல்ல. ஒரு கூடத்தை பேசிக்கிட்ட உடனே, ஐயா தப்பா சொல்றீங்க விக்ரம் சேத்துன்னு. அவனுக்கு தெரிஞ்சது சேத்து தான், இல்ல சேட்டு தான். விக்ரம் சந்திரா ஒரு நாவல் எழுதியிருக்கார். அந்த நாவலுக்கு என்ன தெரியுமா தலைப்பு வச்சிருக்காரு? Red earth and pouring rain. என்ன அது? யாயும் நியாயும் யாராகியரோ எந்தையும் உந்தையும் எம்முறை கேளீர் யாரும் நீயும் எவ்வழியதும் செம்புற பெயர் நீர் போல. Red earth and pouring rain. அந்த ஏ கே ராமானுஜன் ஒரு செய்தி சொல்றார். என்னன்னா, இந்தியாவுல ரெண்டு மொழி தான் பெரிய மொழி, தொன்மையான மொழி, வளமான மொழி. ஆனா அந்த ரெண்டுலையும் உயிரா இருக்கிற மொழி ஒரு மொழி தான், திருமொழி தான், அது தமிழ் மொழின்னு சொல்றார். அந்த தமிழ் மொழி இருக்குல்ல, அந்த தமிழுக்கு பழமை ஒரு பெருமைனா உயிரோடு இருக்கிறது இன்றைக்கு நடைமுறையில் இருக்கிறது இன்னொரு பெருமை இல்லையா? இன்றைக்கும் நடைமுறையில் தமிழ் இருக்குன்னா புதுமை தமிழ் இருக்குல்ல, புது தமிழ் இருக்குல்ல, நவீன தமிழ், அதுக்கு யார் அடிப்படை? பாரதி தான் அடிப்படை, மகாகவி பாரதி தான் அடிப்படை. சங்க இலக்கியம் எப்படி ஒரு பெருமிதமோ அதுபோல பாரதி இலக்கியம் தான் நவீன இலக்கியத்துக்கெல்லாம் அடிப்படை. அது கவிதையா இருக்கலாம், கதையா இருக்கலாம், கட்டுரையா இருக்கலாம், மொழிபெயர்ப்பா இருக்கலாம். அட அதை விடுங்களேன், அவரை தாண்டி ஒருத்தர் வந்தார். அவரை தான் நீங்க பிஹெச்டி எடுத்துட்டீங்களா? பாரதிதாசன். பாரதிதாசன் பாரதியை தாண்டி வளர்ந்தாரு. அந்த பாரதிதாசனுக்கும் அடிப்படை பாரதி. அப்ப இருபது நூற்றாண்டு மரபை உருவாக்கிட்டு இருபதாம் நூற்றாண்டு மரபுக்கெல்லாம் அடித்தளம் போட்ட மாபெரும் நாயகர் பாரதி. அந்த பாரதிய எத்தனை பேர் தெரியுமா ஆராய்ச்சி பண்ணிருக்காங்க? ஆயிரம் பேருக்கு மேல ஆராய்ச்சி பண்ணிருக்காங்க. ஆனா பல ஆராய்ச்சி தப்பு ஆராய்ச்சி. என்ன காரணம் தெரியுமா? நமக்கு இன்னும் பாரதியார் முழுசா கிடைக்கல. இப்ப சங்க இலக்கியம் மாதிரி பத்து பாட்டும் எட்டு தொகையும் கிடைச்சிருச்சு. ஒண்ணு ரெண்டு பாட்டு கிடைக்கல, பரிபாடல கொஞ்சம் கிடைக்கல, இப்படி கொஞ்சம் கிடைக்கலன்னு சொல்லலாம். நவீன இலக்கியம் சொல்லலாம், இருபதாம் நூற்றாண்டுன்னு சொல்லலாம். பாரதியார ஏகப்பட்டது கிடைக்கல. அவரு பாண்டிச்சேரியில பாலபாரதியார் ஒரு இங்கிலீஷ் பத்திரிகை நடத்தினார். காந்தி கூட படிச்சிருக்கார், திலகர் கூட படிச்சிருக்கார். ஆனா இன்னைக்கு நாம படிக்க முடியல. ஒரு பத்திரிகை ஒரு பக்கம் கிடைக்கல. ஒரு வருஷம் நடந்த இங்கிலீஷ் பத்திரிகை ஒரு ஒரு பக்கம் கூட கிடைக்கல. இப்படி கிடைக்காம இருந்த பாரதியார் எழுத்துக்கள்ல முக்கியமான பலவற்றை இங்கிலாந்துக்கு போய், பிரான்சுக்கு போய், டெல்லியில இருக்கிற தீன்மூர்த்தி பவன் நூலகத்துக்கு போய், மும்பை கல்கத்தாவெல்லாம் உள்ள நூலகத்துக்கு போய் ஆராய்ச்சி பண்ணி கண்டுபிடிச்சு கொடுத்த உலக அளவுல பாரதி ஆராய்ச்சியை கொண்டு போன முதல் மனிதர் ஆயிரம் ரங்கநாதன். பாரதியார் தம்பி தான் முதல் முதல்ல பாரதியார் எழுத்த தேட ஆரம்பிச்சார். அப்புறம் பே தூரன், ரா பத்மநாபன், இளசை மணியன், பேசு மணி, சீனி விஸ்வநாதன் எல்லாரும் தேடினாங்க. இந்திய அளவுல தேடினாங்க. இங்க அந்த காலத்துல கிண்டலா மவுண்ட் ரோடு மகாவிஷ்ணுன்னு சொல்லப்பட்ட இந்து ஆபீஸ்ல இருக்கிற ஆவணத்தை இங்கிருந்து தேட முடியல. இங்கிலாந்துக்கு போய் தெற்காசிய ஆய்வு மையத்துல போய் நுண்பட சுருளை பார்த்து கண் வலிக்க கை வலிக்க பார்த்து இந்து பத்திரிகையில வந்து ஏராளமான பாரதியார் எழுத்துக்களை கண்டுபிடிச்சு முதல் முறையா கொடுத்தார். அதுக்கு முன்ன அங்க ஒண்ணு இங்க ஒண்ணுதான் தெரியும். அதை தொண்ணூறு விழுக்காடு தொண்ணூத்தஞ்சு விழுக்காடு முழுமைப்படுத்தி கொடுத்த முதல் அறிஞர், முதல் ஆளுமை, முதல் மனிதர் ஆயிரம் ரங்கநாதன் தான். ஆனா என்ன கொடுமைன்னா அவ்வளவு கண்டுபிடிச்சிருக்கு, புத்தகமா இருந்திருக்கு, வித்திருக்கு. ஆனா எத்தனை பேர் படிச்சிருக்காங்க? எனக்கு கூட தோணுச்சு, கணபதி புத்தகத்தை ஒரு பேக்ல போட்டு அவர் நாற்பது புத்தகத்துக்கு மேல எழுதியிருக்காரு. நாற்பதான்னு நினைக்காதீங்க, அவரோட ஒரு புஸ்தகத்துக்கு ஒரு புஸ்தகத்தை இந்த பக்கம் வச்சா குறைச்சு சொல்றேன்னு நினைக்காதீங்க. இந்த மாதிரி நூல்கள் ஆயிரத்தை இந்த பக்கம் வச்சா இதுதான் வெயிட் கூட இருக்கும்.
முதலே சொன்னீங்க, எனக்கு அவர் போட்டியாளர், பாரதியல்ல எனக்கு அவர் போட்டியாளர். ஆனா நான் மனம் திறந்து சொல்றேன், ஏன்னா உண்மையை சொல்றதுனால நம்ம மனுஷன் இல்ல, அந்த உணர்வு எல்லாருக்கும் வரணும். நான் ஒவ்வொன்றையும் புதுசா கண்டுபிடிக்கும் போது இந்த மனுஷனுக்கு பொறாம தானே வரணும், வராது. அப்படியே துள்ளி குதிப்பார், மகிழ்ச்சி அடைவார். என்ன காரணம் தெரியுமா? இந்த ஆள் கண்டுபிடிக்கிறானே, பேர் வாங்கிட்டு போறானேன்னு அவர் நினைச்சதில்லை. பாரதி முழுசா கிடைக்குது, இல்ல தமிழின் இன்னொரு பகுதி நிறைவாகிறதுன்னு நினைக்கிறேன். இந்த உள்ளம் தமிழ்நாட்டுல லட்சத்துல ஒருத்தருக்கு இருக்குமான்னு தெரியல. எனக்கு தெரிஞ்ச லட்சத்துல ஒருத்தர் ஆயிரம் வெங்கடாசலபதி தான். இப்ப நானும் அவருக்கு இணையா இருக்கணும்ல, அப்ப உண்மையை பேசணும்ல. அப்படி உலக அளவுல அதுல ஒரு வேடிக்கை, அவர் கண்டுபிடிச்சதுல விஜயான்னு ஒரு பத்திரிகை பிரான்ஸ்ல கண்டுபிடிச்சார். அதுக்கு முன்ன தமிழ்நாட்டில் இப்படி எல்லாம் சிந்திச்சதே கிடையாது. பிரான்சுக்கு போனா புதுச்சேரி பகுதியில் நடந்த பத்திரிகை தான் அங்க கிடைக்கும், ஏன்னா பிரெஞ்சுக்காரன் தானே வேண்டாம். அது மாதிரி ஹிந்து பத்திரிகைலாம் இங்கிலாந்து இருக்கும், சிந்திச்சதே கிடையாது. சிந்திச்சு தேடி எடுத்தார். இந்த விஜயாங்கிற பத்திரிகை பிரான்ஸ்ல அவர் கிடைச்சது. அதே நேரத்தை வேற ஒருத்தருக்கு அவ்வளவு கஷ்டப்படாம நண்பர் வழியாகவும் கொஞ்சம் கிடைச்சது. இப்ப ரெண்டு பேர் ஒரே கலந்து வர்றாங்க. அவர் இவரை போட்டியா நினைக்கணும்ல, நான் தான் முதல்ல கண்டுபிடிச்சேன்னு எழுதணும்ல. அவர் எப்படி இருக்காரு? தளபதியுடைய உயர்ந்த இடத்தை புரிஞ்சுக்கிட்டு சொல்றாரு, நான் கண்டுபிடிச்சது அவருக்கு தெரியாது, நான் கண்டுபிடிச்சது தெரியாமல் அவர் கண்டுபிடிச்சு அவர் வெளியிட்டிருக்கார். அவர் கண்டுபிடிச்சு வெளிச்சது வெளியிட்டது நான் கண்டுபிடிச்சு கொடுத்ததை விட நுட்பமா இருக்கு, சிறப்பா இருக்குன்னு சொல்லியிருக்கார். இறையரசன் என்ன நுட்பம் தெரியுமா? அந்த விஜயாங்கிற பத்திரிகை பாரதியார் நடத்தின ஒரு நாள் இதழ், இருபத்தி மூணு நாளா என்னமோ தான் கிடைச்சது. கிடைக்காத நாள் பத்திரிகை எல்லாம் கிடைக்க வச்சாரு. எப்படி? பத்திரிகை உலகத்திலே கிடையாது, கிடைக்காத நாள் பத்திரிகையெல்லாம் கிடைக்க வச்சுட்டாரு. இது அவரால் செய்ய முடியல. என்ன தெரியுமா? அந்த காலத்துல வெள்ளைக்காரன் ஆட்சியில ஒவ்வொரு பத்திரிகையும் வந்தா இன்னைக்கு இந்த பத்திரிகையில இந்த செய்தியெல்லாம் வந்து ஒரு ரிப்போர்ட் எழுதி அனுப்புவான் சீஃப் செக்ரட்டரி, தலைமை செயலாளர். அப்படி எழுதி அனுப்புன கான்பிடென்சியல் ரிப்போர்ட் எல்லாம் இந்தியாவின் தலைமையான ஆவண காப்பகத்தில் இருக்கு. அதையெல்லாம் தேடி கண்டுபிடிச்சு இல்லாம போன பத்திரிகையை மீண்டும் உருவாக்கிட்டார். பத்திரிகை இல்ல, உலகத்திலே கிடையாது. ஆனா ஒவ்வொரு நாள் பத்திரிகையும் என்ன வந்துச்சு? சிஐடி ரிப்போர்ட், கான்பிடென்சியல் ரிப்போர்ட்டை வச்சு மீண்டும் உருவாக்கி கொடுத்தார். வேற யாரும் நினைச்சு பார்க்க முடியாது, வேற யாரும் செய்ய முடியாது. அதை விட இன்னொரு சிறப்பு, அதையெல்லாம் தமிழாக்கி கொடுத்திருக்காரு.